வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 10. மாலிக் கஃபூர், முபாரக் கில்ஜி, குஸ்ரு கான். அந்தப்புரத்து ஆண்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் வைத்ததுதான் சட்டம், நான் நினைப்பது நடந்தாக வேண்டும் என்கிற மமதையோடு அமைந்த அலாவுதீன் கில்ஜியின் சர்வாதிகாரத்திற்கு முடிவு வந்து சேர்ந்தது. போக போக அலியாக வந்து சேர்ந்து சேனாதிபதியாக உயர்ந்த மாலிக் கஃபூர் நினைத்ததுதான் அரண்மனையில் நடந்தது. அவன் வைத்ததுதான் சட்டம் என்றானது. ஒரேயடியாக மாலிக் கஃபூரின் கைப்பாவையானார் அலாவுதீன். வஞ்சகத்தையும் தேவையில்லாத கொலைவெறியையும் முக்கிய ஆயுதங்களாக பயன்படுத்திய அலாவுதீனின் கடைசி காலம் பரிதாபமானது. திடீரென்று சுல்தானை வியாதிகள் பீடித்தன. நீர் சேர்ந்து அவர் உடல் கை கால்கள் வீங்கின. இரத்த கொதிப்பும் சேர்ந்து கொள்ள படுக்கையில் வீழ்ந்தார் அலாவுதீன். மாலிக் கஃபூர் ஜாலி கஃபூர் ஆனான். உங்களை கொல்ல மகாராணியும் தங்கள் மகன்களும் திட்டம் தீட்டுகிறார்கள் மன்னா என்று வஞ்சகமாக வேந்தனின் காதில் கிசுகிசுத்தான் அவன். நோயின் வேதனையில் ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டு எரிச்சலுடன் இருந்தார் சுல்தான். சேனாதிபதி சொன்னதை கேட்டு தன் குடும்பத்தையே சிறையில் தள்ளுவதற்கான ஆணையில் கையொப்பம் இட்டார். இதற்குள் சுல்தான் ஆட்சியை எதிர்த்து குஜராத்திலும் ராஜஸ்தானிலும் மகாராஷ்டிரத்திலும் போராட்டங்கள் வெடித்தன. அங்கேயெல்லாம் இருத்தி வைக்கப்பட்டிருந்த டெல்லி படைகள் விரட்டியடிக்கப்பட்டன. ஜாபர்கான் போன்ற விசுவாசமான வீரத்தளபதிகள் இல்லாதது ஒரு காரணம். இந்த தோல்வி செய்தி படுக்கையில் வலியோடு புரண்டு கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜியின் காதுகளில் விழ துவண்டு போய் அழுதார் அலாவுதீன். ஒரு நாள் இரவு படுக்கையில் அரற்றிக் கொண்டிருந்த அலாவுதீன் அருகே மருந்து குப்பியுடன் போய் நின்றான் மாலிக் கஃபூர். ஒரு மருந்தும் தேவையில்லை என்று புரண்டு படுக்க பார்த்த சுல்தானை பலவந்தமாக திருப்பி அவர் வாயில் மருந்து குப்பியிலிருந்த கொடிய விஷத்தை ஊற்றினான் மாலிக் கஃபூர். சுல்தானின் கதையை முடித்தான் அந்த நயவஞ்சக சேனாதிபதி. 20 ஆண்டு காலம் இந்தியாவையே நடுங்க வைத்துக் கொண்டிருந்த சுல்தான் இந்த வகையில் ஒரு அலியின் கையால் கொடூரமாக உயிரிழந்தது ஜனவரி 2, கிபி 1316. அலாவுதீனை அரவணைத்து அன்புடன் வளர்த்த மாமன் ஜலாலுதீன் கில்ஜியை நன்றி இல்லாமல் கொலை செய்த பாவத்திற்கு அல்லாஹ் அளித்த தண்டனை தான் இது என்று வரலாற்று பேராசிரியர்கள் அலாவுதீனின் பரிதாப மரணத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அலாவுதீன் கில்ஜி இறந்த இரண்டாவது நாள் சபை கூட்டிய மாலிக் கஃபூர் சுல்தான் எழுதியதாக ஒரு உயிலை படித்தான். ஒரு பொய்யான உயில். அதன்படி மறைந்த சுல்தானின் மூத்த மகன்கள் சதித்திட்டங்கள் தீட்டியதால் அவர்களுக்கு அரியணையில் எந்த உரிமையும் இல்லை என்றும் கடைசி மகன் உமர்கான் கில்ஜிதான் அலாவுதீனின் வாரிசு என்றும் அறிவித்தான் மாலிக் கஃபூர். 7 வயது நிரம்பாத உமர்கானை திகைத்துப்போன சபையினர் முன்னிலையில் சிம்மாசனத்தில் அமர்த்தினான். இளவரசருக்கு என்னை காப்பாளராக நியமித்திருக்கிறார் அலாவுதீன் என்று கூடவே அறிவித்துக் கொண்டான். அரசு கட்டில் ஒன்றும் ஒரு அறியா சிறுவனின் தொட்டிலானது. ஆட்டம் போட ஆரம்பித்தான் அலி. முதல் வேலையாக சிறையில் தள்ளப்பட்ட அலாவுதீனின் பிள்ளைகள் கிசிர்கான், சாதிக்கான், இருவருடைய பார்வைகளையும் பறிக்கச் சொல்லி ஆணையிட்டான். தர்பூசணிப் பழத்தின் விதையை கத்தியால் சுழித்து சுரண்டி எடுப்பதைப் போல சிறையில் பரிதாபமாக வாடிக் கொண்டிருந்த அந்த இரு இளவரசர்களின் கண்களும் அகற்றப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. பட்டத்திற்கு வந்த பாலகனின் தாயை, அலாவுதீன் கில்ஜியின் மூன்றாவது மனைவியை, தேவையில்லாமல் ஒரு பந்தாவுக்காக மணந்து கொண்டு தன் கொடூரச் செயலை கொண்டாடினான் மாலிக் கஃபூர். மாலிக் கஃபூர் ஒரு அலி என்பதை மறக்க வேண்டாம். மிச்சமிருந்தது முபாரக் என்னும் ஒரு இளவரசர். அவர் அலாவுதீனின் இரண்டாம் மனைவியின் மகன். இந்த இளவரசர் மாலிக் கஃபூரின் நினைவுக்கு வர அரண்மனையில் ஒரு அறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த முபாரக் தலையை சீவச் சொல்லி ஆணை பிறந்தது. சில வீரர்கள் முபாரக் தங்கியிருந்த அறையை நோக்கி கிளம்பிச் சென்றார்கள். எப்படியோ இந்த விஷயம் முபாரக் காதுக்கு போய்விட அந்த ஆபத்தான தருணத்தில் அந்த இளவரசனின் மூளை வேலை செய்தது. தான் அணிந்து கொண்டிருந்த நெக்லஸை கழற்றி அதிலிருந்த முத்துக்களையும் வைரங்களையும் பிய்த்து எடுத்து கதவுக்கு வெளியே கொலைகாரர்கள் காலடியோசை கேட்ட மாத்திரத்தில் உருட்டித் தள்ளினான் இளவரசன் முபாரக். உருண்டு வந்து பரவிய வைரங்களுக்காக வராண்டாவில் வெட்டுக்குத்து ஏற்படும் அளவுக்கு அடியாட்களுக்கு அடிதடி நிகழ ஆரம்பித்தது. அந்த சமயம் பார்த்து அங்கு வந்து சேர்ந்த ஒரு மெய்க்காவலன், நன்றி மறந்து மன்னரின் மகனைக் கொல்ல வெட்கமாயில்லை உங்களுக்கு? மாலிக் கஃபூர் ஒரு துரோகி. அந்த ஈனப் பிறவிக்கு அல்லவா நாம் தண்டனை தர வேண்டும் என்று எடுத்துச் சொல்ல இளவரசரை கொல்ல வந்த வீரர்கள் மனம் மாறினார்கள். வந்த வழியே உருவிய வாட்களுடன் திரும்பினார்கள். இம்முறை மாலிக் கஃபூரின் படுக்கை அறையை நோக்கி கூடவே அந்த வீரர்கள் மாலிக் கஃபூருக்கு நெருக்கமான சில அந்தப்புரத்து அலிகளையும் அழைத்துச் சென்றார்கள். அலிகள் அணிந்திருந்த வளையோசை கேட்டு மாலிக் கஃபூர் கதவைத் திறக்க உள்ளே பாய்ந்த வீரர்கள் திடுக்கிட்டு ஓடித் தப்பிக்கப் பார்த்த கஃபூரை கண்டந்துண்டமாக வெட்டித் தள்ளினார்கள். அலாவுதீன் இறந்து சரியாக 35வது நாளில். மேன்மை தங்கிய இளவரசர் அவர்களே என்று குரல் கேட்க திரும்பிய முபாரக் மாலை மரியாதையோடு மந்திரி பிரதானிகள் தன் அறைக்கதவைத் திறந்து கொண்டு உள்ளே வந்து நின்றதைப் பார்த்ததும் மாலிக் கஃபூர் எங்கே என்று நடுக்கத்துடன் கேட்டார் இளவரசர். அந்த ஆஸ்தான துரோகியை பரலோகம் அனுப்பியாகி விட்டது என்று பதில் வந்தது. மகிழ்ச்சியில் துள்ளிய முபாரக் தர்பாருக்கு வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் உமர் கில்ஜியை செல்லமாக தட்டிக் கொடுத்துவிட்டு, தம்பியே ஆளட்டும், நான் அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். எனக்கு எதற்கு அரியணை என்றார். அந்த வார்த்தை 2 மாதங்கள்தான் நீடித்தது. நாட்டை பல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும் சமயத்தில் நான் மன்னனாக அமர்ந்தால்தான் மக்களுக்கு சற்றேனும் பயமாக இருக்கும் என்று செய்து விட்டு சிறுவனை கீழே இறக்கி மகுடத்தை தன் தலையில் சூட்டிக் கொண்டார் முபாரக் கில்ஜி. 3 மாதங்கள் மட்டுமே ஆட்சி செய்த குழந்தை உமர் கில்ஜியை சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்று தன் இரு கண்களிலும் பழுக்கக் காய்ச்சின இரும்பைப் பதித்து கொடுமை புரிந்தார்கள் முபாரக்கின் அடியாட்கள். ஆகஸ்ட் 1316இல் பட்டத்துக்கு வந்த சுல்தான் முபாரக் கில்ஜி அரசர் என்பதை விட அரியணைக்கு வந்து சேர்ந்த ஒரு அவமானச் சின்னம் என்று அழைக்கலாம். எடுத்த எடுப்பில் சிறையில் இருந்த 17,000 கைதிகளை ஒட்டுமொத்தமாக விடுதலை தந்து தான் பட்டத்திற்கு வந்ததை கொண்டாடினார் சுல்தான் முபாரக். விடுதலையானவர்களில் பாதிக்கு மேல் கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள். பிறகு ராணுவ வீரர்கள் எல்லோருக்கும் 6 மாத போனஸ் அளிக்கச் சொல்லி சுல்தானிடமிருந்து ஆணை வந்தது. அதோடு அந்தப்புரத்திற்கு சென்று அமர்ந்தவர்தான். அடியோடு நாட்டை மறந்து போனார் இந்த அரசர். சுல்தானின் 4 ஆண்டுகால ஆட்சியில் குடிப்பது, சல்லாபிப்பதைத் தவிர வேறு எதுவும் அவர் செய்ததாக தெரியவில்லை என்று முபாரக் கில்ஜியின் ஆட்சியை விமர்சிக்கிறார் வரலாற்று ஆசிரியர் ஜியாவுதீன் பரானி. இந்நேரத்தில்தான் அந்தப்புரத்தில் ஒரு அலங்கோலம் நிகழ்ந்தது. காமக் களியாட்டம் என்பது பெண்களோடுதான் என்ற நேர்வழியை மறந்தார் சுல்தான். தனக்கு சேவகம் புரிய குஜராத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மல்லிக் குஸ்ரு எனும் இந்து இளைஞனிடம் காதல் வயப்பட்டார் முபாரக் கில்ஜி. அந்தப்புரம் என்பது இரு ஆண்களுக்கு மட்டும் என்ற நிலை தலையெடுத்துக் கொள்ளும் வகையில் தலைகீழாய் மாறியது. மல்லிக் குஸ்ருவின் புதிய சேவகத்தில் புல்லரித்துப் போன முபாரக் அவனை தன் பிரதம மந்திரியாக ஆக்கிக் கொண்டார். மற்ற பிரபுக்களும் பிரதானிகளும் முகம் சுளித்ததைக் கண்டு, என் சொந்த விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம். குஸ்ரு ஒரு இந்து இளைஞன் என்பதால் தானே உங்களுக்கு வயிற்றெரிச்சல் என்று சொன்ன சுல்தான் தன் நண்பனை அழைத்துக் கொண்டு வந்து அங்கேயே குஸ்ருவை மதம் மாறச் சொல்லி ஆணையிட்டார். உடனே தன் பெயரை குஸ்ரு கான் என்று மாற்றிக் கொண்டதாக அறிவித்தான் மல்லிக் குஸ்ரு. இப்படி தங்கள் தகாத நட்புக்கு இருவருமே தங்கள் உன்னதமான மதங்களை கொச்சைப்படுத்தினார்கள். பொறுத்துப் பார்த்த மந்திரிகள், சுல்தான், குஜராத் ராஜ்யத்தை தாங்கள் எதிர்த்து கிளர்ச்சி பெரியதாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. அதையும் சற்று கவனித்தால் நல்லது என்று எடுத்துச் சொன்னார்கள். அயன் உல் முல்க் என்ற திறமை வாய்ந்த தளபதியின் தலைமையில் முபாரக் கில்ஜி அனுப்பிய படை குஜராத்தை வழிக்கு கொண்டு வந்தது. பிறகு கோதாவரி நதியைச் சார்ந்த தேவகிரியை ஆண்ட மன்னர் ஹரபாலதேவர் புரட்சிக் கொடி தூக்க, முபாரக் நேரடியாக ஒரு பெரும்படையுடன் கிளம்பினார். டெல்லி சுல்தான் பெரும்படையோடு தேவகிரி மன்னரால் சமாளிக்க முடியவில்லை. அவரை சிறை பிடித்துக் கொண்டு வந்தார்கள். அங்கேயே எல்லோர் முன்னிலையிலும் ஹரபாலதேவரின் தோல் முழுமையாக உரிக்கப்பட்ட கொடுமை நிகழ்ந்தது. பிறகு அவர் தலையை வெட்டி எடுத்து கோட்டை முகப்பில் ஈட்டியில் பொருத்தி வைத்தார்கள் முபாரக்கின் வீரர்கள்.
இதற்குள் தெலுங்கானாவுக்கு படையுடன் சென்ற குஸ்ருகான் வெற்றி பெற்று திரும்ப, சுல்தான் முபாரக் கில்ஜிக்கு தலைகால் புரியவில்லை. டெல்லிக்குத் திரும்பியவுடன் நண்பன் குஸ்ருகானை ஆரத் தழுவிக் கொண்டார் சுல்தான். ஏற்கனவே சீரழிந்து விட்டிருந்த டெல்லியின் மகோன்னதமான அரண்மனை படு கேவலமாய்ப் போனது. மதிப்புக்குரிய பிரபுக்கள், அறிஞர்கள் யாரும் அரண்மனைப் பக்கம் தலை காட்டுவதைத் தவிர்த்தார்கள். வந்து போனவர்கள் விரசமாகப் பாடும் இசைக்கலைஞர்களும் விபரீதமான காம விளையாட்டுகளில் தேர்ந்த விபசாரிகளும்தான். திறமை மிகுந்த சுல்தான்கள் வாழ்ந்த மாளிகை ஒரு கீழ்த்தரமான கேளிக்கைக் கூடமாக மாறியது கண்டு பிரபுக்களும் மதகுருமார்களும் குமுறினார்கள். முபாரக் கில்ஜிக்கு சிறுவயதில் ஆசிரியராக இருந்த காஜி ஜியாவுதீன் என்னும் பேரறிஞர் எப்படியோ தடைகளை சமாளித்து சுல்தானை சந்தித்து அறிவுரை கூற ஆரம்பித்தார். பாட்டு கேட்டுக் கொண்டிருந்த குஸ்ருகான் அழகிய மங்கை போல் உடையணிந்து கொண்டு உதட்டுச் சாயம் பூசிக் கொண்டு ஒய்யாரமாக உள்ளே நுழைய, அந்தக் கணமே முபாரக் கில்ஜியின் அறிவு அடியோடு மழுங்கியது. ஆசிரியர் வெளியேற்றப்பட்டார். வெளியே தோட்டத்தில் அந்த நல்ல மனம் கொண்ட அறிஞரை இழுத்துச் சென்று குஸ்ருகானின் ஆட்கள் குத்திச் சாய்த்தனர். ஐயோ என்று அந்த ஆசிரியர் வெளிப்படுத்திய அலறல் அந்தப்புரத்தில் இருந்த முபாரக் காதில் விழுந்தது. என்ன சத்தம் அது? என்று எழுந்தார் முபாரக் கில்ஜி. வெளியே நிகழும் கொலையை நேரில் பார்த்தால் தன் சுயரூபம் வெளிப்பட்டு விடும் என்று புரிந்து கொண்ட குஸ்ருகான், இனியும் சுல்தானை விட்டு வைக்கக்கூடாது, நான் நாடாள வேண்டிய தருணம் வந்து விட்டது என்று முடிவு கட்டி முபாரக் கில்ஜியை ஓடிச் சென்று மடக்கினான். முதன்முறையாக மன்னருக்கு நண்பன் மீது சந்தேகம் வந்துவிட்டது. குஸ்ருகானை அகற்றி விட்டு வெளியேறப் பார்த்த சுல்தான் முடியைப் பிடித்து இழுத்து கீழே தள்ளினான் இதுவரை நெருங்கிய நண்பனாக நடித்து வந்த அந்த நயவஞ்சக நரி. கண்களில் திகைப்போடு சுல்தான் எசகு பிசகாக கதவுகளின் அருகில் கோணல் மாணலாக விழ, குஸ்ருகான் கொடுத்த குரலில் அவன் விசுவாசமான காவலாளிகள் உள்ளே புகுந்தனர். சுல்தானை அவர்கள் அமுக்கிப் பிடித்துக் கொள்ள, வாளை எடுத்து ஒரே வீச்சில் தன்னை சீராட்டிய எஜமானனின் தலையைத் துண்டாக்கினான் அந்த துரோகி. இந்தக் கொலை நிகழ்ந்தது மார்ச் 24, கி. பி. 1321. துண்டாக்கப்பட்ட சுல்தானின் தலையை அரண்மனை முற்றத்தில் தூக்கி எறிந்தான் குஸ்ருகான். உடனே வீரர்களுடன் சிறைச்சாலைக்குச் சென்றான். அங்கே சிறையில் எலும்புக் கூடாக முடங்கிக் கிடந்த மற்ற இளவரசர்களை சில மாதங்களே சிம்மாசனத்தில் அமர்ந்த சிறுவன் உமர் கில்ஜி உட்பட வெட்டிக் கொன்றார்கள். பிறகு அந்த வெறி பிடித்த கும்பல் அந்தப்புரத்திற்குள் நுழைந்து அலாவுதீன் கில்ஜி மற்றும் முபாரக் கில்ஜியின் குடும்பப் பெண்களை மானபங்கப்படுத்தி ஆட்டம் போட்டது. மறுநாள் காலை அடுத்த சுல்தானாக தன்னை அறிவித்துக் கொண்டு அரியணையில் அமர்ந்தான் குஸ்ருகான். வாழ்ந்த விதத்தால் இந்து மதத்தை கேவலப்படுத்திய இந்த திடீர் மன்னன் தான் மாறி மதத்தையும் கேவலப்படுத்தினான். இஸ்லாமிய வழிபாட்டுத் தலங்களை நாசப்படுத்தினான். டெல்லி வாழ் மக்கள் இதைக் கேட்டு பார்த்து கேடுகெட்ட ஆட்சியைப் பார்த்து திகைத்துப் போனார்கள். பொறுக்க முடியாத பிரபுக்கள் டெல்லி ஆட்சியின் கீழ் இருந்த லாகூரை நிர்வகித்து வந்த கியாசுதீன் துக்ளக் என்னும் திறமை வாய்ந்த பிரபுவுக்கு தகவல் சொல்லி அனுப்பினார்கள். திகைத்துப் போன கியாசுதீன் உடனடியாக ஒரு படை திரட்டிக் கொண்டு டெல்லிக்கு விரைந்தார். டெல்லி கோட்டைக்கு வெளியே நடந்த சுருக்கமான யுத்தத்தில் குஸ்ருகானின் படை சிதறி ஓடியது. தோற்றுவிட்டோம் என்று புரிந்தவுடன் ஓட்டம் பிடித்த குஸ்ருகான் ஒளிந்து கொள்ள தேர்ந்தெடுத்த இடம் டெல்லிக்கு வெளியே உள்ள இடுகாட்டில் ஓர் கல்லறைக்கு அடியில். கியாசுதீன் துக்ளக்கின் திறமையான படை வீரர்கள் குஸ்ருகானை தோண்டித் துருவி பிடித்து இழுத்து வந்தார்கள். கோட்டைக்கு வெளியே நாற்சந்தி கூடுமிடத்தில் குஸ்ருகானின் உடல் தலை வேறு கை வேறு கால் வேறாக பிய்த்து எடுக்கப்பட்டது. இப்படியாக ஒரு தனிப்பட்ட இருவரின் கீழ்த்தரமான நட்பு கொலை வெறியில் கொண்டுவிட்டு கில்ஜி வம்சத்திற்கே முடிவு கட்டியது. மந்திரி பிரதானிகளும் மக்களும் விரும்பிக் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க மகுடம் சூட்டிக் கொள்ள இசைந்தார் கியாசுதீன் துக்ளக். இவர் தான் சரித்திர பிரசித்தி பெற்ற பிரச்னைக்குரிய முகமது.